இல்லையே கேப்டனுக்கு. அதனால அந்த வாய்ப்பை நீங்கள் தாருங்கள். உறுதியாக பெண்களுக்கு கஷ்டப்படாம உங்களுக்கு தொழிற்சாலைகளை அமைத்து உங்கள் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி நிச்சயம் தேமுதிக மக்களுக்கு துணையாக நிற்கும் நான் சொல்றேன். இங்க கூட்டுறவு வங்கியில நம்ம பார்த்தோம்னா நகை கடன் முன்ன கொடுத்தாங்க, இப்ப கேட்டா நிதி இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு லோன் கொடுத்தாங்க சுய உதவிக்கு, இப்ப கேட்டா நிதி இல்லைங்கிறாங்க. அப்ப எங்க போகுது நிதி எல்லாம்? யோசிப்பாங்க. நீங்க உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க பேர்ல இருக்கிற நிதியெல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணாலே ஒரு வருஷத்துக்கு பட்ஜெட்டே போடலாம். அந்த நிதியெல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு கொடுங்க. 7 முறை ஆட்சி, 8 முறை ஆட்சின்னு பெருமை பேசுபவர்கள் அந்த நிதியை மக்களுக்கும் ஒதுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நிலத்தடி நீர் இங்க மத்திய அரசு வன்மையா கண்டிக்கிறோம். அதுக்கும் வரி போடுறாங்க. எதுக்கு போடுறீங்க வரி? கட்டபொம்மன் மாதிரி தான் நம்ம கேட்கிறோம். மஞ்சள் அரை தாயா என் குல பெண்களுக்கு நீ சேவை செய்தாயா? நிலத்தடி நீருக்கு எதுக்கு நீங்க வரி போடுறீங்க? இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். மா விவசாயிகள் வாழ்க்கை மிக மிக கேள்விக்குறியா இருக்கு. எனவே அரசு ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தேமுதிக சார்பாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அரசுக்கு ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம எங்க மாம்பழ தொழிற்சாலைகள் அதிகம் வரணும். அது மட்டும் இல்லாம மாமர விவசாயிகளையும் மற்ற விவசாயிகளையும் இந்த அரசு காப்பாற்றணும். இதெல்லாம் செய்யட்டு விட்டுட்டு முதலமைச்சர் ஒரு கடிதம் போடுறாரு. யாருக்கு? பிரதமருக்கு. என்னன்னு? நான் இங்கு சுகம், நீங்கள் அங்கு சுகமா? உடனே அவர் ஒரு பதில் கடிதம் போட்டு போடுறாரு. யாருக்கு? முதல்வருக்கு. நான் இங்கு சுகம், நீங்கள் சுகமா? கடிதம் போட்டாங்க, நம்மளும் ஒரு பதில் கடிதம் போட்டுருவோம், இது எதுக்குன்ட்டு. இவங்களே மாறி மாறி கடிதம் போட்டுக்கிட்டே இருக்கட்டும். அப்ப மக்கள் எங்க போவாங்க? கடிதம் போடுவதை விட்டுட்டு மக்கள் பிரச்சனையில கவனம் செலுத்தணும்னு மத்திய மாநில அரசுகளை நான் கேட்டுக்கிறேன். சட்டம் ஒழுங்கு ஒரு கேள்விக்குறி, காவல்துறை ஏவல் துறையா மாறி இன்னைக்கு லாக்அப் கொலைகள் நிறைய நடக்குது. அதை கண்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு லோக்கல்ல பார்த்தோம்னா ஏகப்பட்ட பிரச்சனை. இது எல்லாத்தையுமே இந்த அரசு நிச்சயமாக சரி செய்யணும்னு சொல்லி எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த எல்லாருக்கும் நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு கொட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாரும் கீழே இறங்காதீங்க, அந்நியார் மட்டும் கீழே இறங்கட்டும். யாரும் கீழே இறங்காதீங்க, தயவு செஞ்சு வழி விடுங்க. அந்நியார் வர்றாங்க, மேல இருக்கும் யாரும் கீழே இறங்காதீங்க.
மாமரத்துக்கு ஏற்பாடு செய்த
இப்போது மாநில விவசாய சங்க தலைவர் ராமகவுண்டர் ஐயா அவர்கள் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கு சாலை அணிவிக்கிறார். அன்னியார் முன்னாடி வர்றாங்க, அன்னியார் முன்னாடி வர்றாங்க, தயவு செஞ்சு வழி விடுங்க, யாரும் கீழே இறங்காதீங்க.